விடியல் பிறக்கும். கங்கையிலே இல்லாத தூய்மை இவன் அங்கியிலும் மனதிலும் இருக்கும். தளபதி உங்கள் தளபதி, நேயம் கொண்ட சீயம் தளபதி, தளபதி ஒரே தளபதி, இருள் நீக்கும் வளர் வெண்மதி, தளபதி அன்பு தளபதி, இனி மாறும் ஏழை தலைவிதி, தளபதி மக்கள் தளபதி, மாற்றம் வர உன் ஆட்சியே கதி. வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா, வா தலைவா ஜகயுகம் ஆளவா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை உந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை உந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே, சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி, தளபதி தர்ம தளபதி, வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி, யூக வியூக தேக புஜபதி, தளபதி சிங்க தளபதி, தர்ம பராக்கிரம திருநிதி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருமே இந்த இனிமையான மாலை பொழுதுல சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மாநில சுயாட்சி நாயகருக்கு மகத்தான பாராட்டு. இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் உங்கள் தியா மற்றும் ஈரோடு மகேஷ்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்வு இப்பொழுது துவங்க போகிறது. வரலாற்று சிறப்பு வாய்ந்த மனிதர் வருகை புரிந்து விட்டார். சிஎம் மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரங்கத்திற்குள் இன்னும் சில மணித்துளைகளில் வரப்போகிறார். சிஎம் வரப்ப மாணவர்கள் அத்தனை பேருமே ஒரு பலத்த கைத்தட்டலை நம்ம அன்பின் வெளிப்பாடா நம்ம கொடுத்துடலாம் நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இப்ப படிக்கிற மாணவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்வினுடைய சாராம்சம் எந்த அளவுக்கு புரியும்னு எனக்கு தெரியல. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வந்து சூழலை புரிஞ்சுக்கிறப்ப அது தெரியும். வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பை பெற்றுத்தந்த வரலாற்று நாயகர் அரங்கத்திற்குள் வந்துவிட்டார்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
ஆயிரக்கணக்கான மாணவர்கள் எல்லாருமே இந்த அரங்கத்துக்குள்ள இருக்கோம். அத்தனை மாணவர்களும் இணைந்து தமிழ்நாட்டினுடைய முதல்வர்களுக்கு ஒரு அரங்கம் இருந்த கைத்தட்டல் கொடுத்துடலாமா?
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
Tamil நாட்டினுடைய மாணவர்களை கைப்பிடித்து தூக்கி விடுகிற அந்த கரங்கள் கைகளை உயர்த்தி உங்களை பார்த்து கை அசைத்தது. மீண்டும் ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் மரியாதைக்குரிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு.
மாநில முதல்வர்கள் பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கலாம் எனும் உரிமையினை மாநிலங்களுக்கு உச்சநீதிமன்றத்தின் மூலம் போராடி பெற்று தந்த உத்தம தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய Tamil நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். மாநில சுயாட்சி நாயகர் மாண்புமிகு Tamil nadu முதலமைச்சர் அவர்களுக்கு கல்வியாளர்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் பாராட்டு விழா இந்த விழா. இவ்விழாவில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற